Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு 1/4 கிலோ பீன்ஸ் எடுத்து நல்லா பொடியாக நறுக்கி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. நல்லா துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு வாணலி எடுத்துக்கிறேன். நான் பொரியல் வதக்கிறதுக்கு வாணலி எடுத்திருக்கேன். அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்திக்கோங்க. இல்லை ரீஃபண்ட் ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போதுமான அளவாக இருக்கும். எண்ணெய் அதிகமாக சேர்த்த வேண்டாம். எண்ணெய் சூடேறினதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் கலந்தது 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு வந்த பிறகு 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயம் எடுத்து நான் இந்த மாதிரி கொஞ்சம் பொடியாக இல்லாமல் ரொம்ப மீடியம் சைஸில் ஒரு மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு கட் பண்ண பிறகு வெங்காயத்து கூடவே உப்பு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் குயிக்காக வதங்கி வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு ஒரு 1/4 கிலோ பீன்ஸ் அளவுக்கு நான் எடுத்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். பொடியாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த வெங்காயம் எல்லாமே ஈவனாக நல்லா கலந்து வரட்டும். காயில் வந்து நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்தக்கூடாதுங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. 1 டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்திக்கோங்க. இதில் நான் வந்து வரமிளகா, பச்சை மிளகாய் எதையுமே சேர்த்தலைங்க. அதனால் இந்த மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. மசாலா எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா மசாலா ஈவனாக ஒரு ஒன்று போல் எல்லா பக்கமும் கலந்து வரட்டும். ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்திருக்கோம், பார்த்துட்டு நீங்கள் சேர்த்திக்கோங்க. நான் வந்து இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்ட பிறகு இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. அடுப்பு சிம்மில் இருக்கணும், அனல் அதிகமாக இருக்கக்கூடாது. இடையில 2-3 தடவை கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா காய் வெந்திருக்கான்னு எடுத்து பாருங்கள். பாருங்கள், நல்லா நான் காய் வந்து எனக்கு சீக்கிரம் வெந்து வந்துருச்சு. தண்ணியெல்லாம் நான் எதையுமே சேர்த்தலைங்க. தண்ணி சேர்த்தாமல் செஞ்சிங்கன்னா தான் அந்த பொரியல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சேர்த்துனிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் தண்ணி இல்லாமல் நல்லா பொரியலை வந்து வேக வைக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு வேக வைங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் எடுத்து வச்சுருந்த தேங்காய் வந்து நான் அரை மூடி துருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
அவ்வளோதாங்க, சூப்பராக தேங்காய் துருவல் கலந்து விட்டுட்டு இதை வந்து சுட சுட சாதத்து கூட நீங்கள் அப்படியே கிளறி சாப்பிட்லாம். பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக எங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இல்லை சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்ணுன்னா ரசம் சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரி எதுக்காக இருந்தாலும் சைட் டிஷ்ஷாக நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக டக்குன்னு ரொம்ப நேரம் டைம் எடுக்காதுங்க. ஈஸியான பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.